உலக மாற்றுத் திறனாளிகள் தினம் டிசம்பர் மூன்று களியனூர் கிராமத்தில் அனுசரிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட களியனூர் ஊராட்சியில் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் விவசாய சங்க செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளி வார்டு உறுப்பினராக தங்கப்பாண்டியன் என்பவரை நியமனம் செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் குழு பாராட்டுக்கள் தெரிவித்தனர். தாயுமானவர் திட்டத்தில் ரேஷன் பொருட்களை வீடு தேடி விடுபட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க கோரியும், இலவச பேருந்து பயண அட்டை மற்றும் ரயில் பயண அட்டை வழங்க கோரியும், இலவச வீட்டு மனை பட்டா வழங்க கோரியும், வறுமைக் கோட்டுக்கு கீழ் வாழக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு முப்பத்தைந்து கிலோ அரிசி வழங்க கோரி மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கைகளை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர்.
உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் டிசம்பர் மூன்று. இந்த மூன்றாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி நிர்வாகத்தில் வார்டு உறுப்பினர்களை நியமனம் முறை தேர்ந்தெடுத்தவர்களை இன்றைக்கு கௌரவிப்பு கூட்டம் என்பது சென்னையிலே நடைபெறுகிறது. நம்ம ஊராட்சியில் களியனூர் ஊராட்சியில் தங்கப்பாண்டியன் என்பவர் வார்டு உறுப்பினராக மாற்றுத்திறனாளியாக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பிலே அவருக்கு நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும், யூடிஐ கார்டு வழங்கப்பட வேண்டும், வீட்டுமனை பட்டா வழங்கப்பட வேண்டும், அதே மாதிரி ஏஒய் குடும்ப அட்டை கார்டு வழங்கப்பட வேண்டும். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு களியனூர் ஊராட்சியிலே மாற்றுத்திறனாளிகள் குழு சார்பில் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டம் என்பது மாதம் மாதம் நடைபெறும். மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கையை தமிழ்நாடு அரசு கனிவுடன் ஏற்று ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் வாங்கி வந்த பென்ஷனை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தியிருக்கிறது. மாற்றுத்திறனாளியுடைய அந்த பர்சன்டேஜ் என்பது அறுபது சதவீதத்தை இருந்ததை நாற்பது சதவீதமாக குறைத்து மக்களுக்கு பென்ஷன் என்பது வழங்கப்படுகிறது. நூறு நாள் வேலை திட்டம் என்பது நான்கு மணி நேரம் தான் பணி செய்ய வேண்டும் என்று கோர்ட்டு உத்தரவை இங்கே அமல்படுத்தப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கான வீட்டுமனை பட்டா, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து விதமான சலுகைகளையும் மாற்றுத்திறன் மாற்றுத்திறனாளி நலத்துறை எங்கள் ஊராட்சியிலே அமுல்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வீடு தேடி ரேஷன் கடையில் அரிசி பொருள் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கும் அதை விடுபட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தாயுமானவர் திட்டத்திலே வீடு தேடி அரிசி ரேஷன் கடை மூலம் அரிசி பருப்பு எண்ணெய் வகைகளை வழங்க வேண்டும் என்று களியனூர் கிராமத்தின் சார்பிலே மாற்றுத்திறனாளி குழு சார்பிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.